இருந்தாலும் அவனோட பார்வை முழுசும் வீரா மேலதான் இருந்துச்சு. வீராவை அவனால சாதாரணமா எடுத்துக்க முடியல. அத கவனிச்ச பட்டு வீரா கிட்ட, நீ என்னோட கருத்த மச்சான் கூட சண்டை போடக்கூடாது அப்படின்னு திடீர்னு தர்ணா பண்ண ஆரம்பிச்சுச்சு. உனக்கு எப்ப விளையாடணும்னு விவஸ்தையே இல்ல பட்டு அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க பெரிய சத்தம் கேட்டுச்சு. சண்டையை நிறுத்திட்டு எல்லாரும் ஒரே சமயத்துல திரும்பி பார்த்தாங்க. Episode forty three. Rana academy கொடுத்த டாஸ்க முடிச்சிட்டு ஜாலியா சுத்திட்டு இருந்த வீரா அண்ட் காலா டீம் ஒத்த கண்ணனும் அவங்க ஆளுங்களும் சுத்தி வளைச்சிட்டாங்க. காலா கொஞ்சம் அதிகமா வார்த்தையை விட்டதுனால அவன் தான் ஃபர்ஸ்ட் டார்கெட். அப்பதான் பின்னாடி ஒரு பெரிய மரம் விழுற சத்தம் கேட்டுச்சு. ஒரு கும்பல் மரத்தை வெட்டி சாச்சிட்டு ஒத்த கண்ண முன்னாடி வந்து, அண்ணா கேள்விப்பட்டோம், நம்ம செவன்த் ஸ்டேஜ் பசங்களை போட்டு தள்ளிட்டாங்க, அவங்க யாரும் இந்த காட்டை விட்டு உயிரோட போக கூடாது, நாங்களும் உங்க கூட இருக்கோம், வாங்க அவங்கள ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு ஆவேசமா கத்துனான். தம்பி, அவங்கள தேட அவசியமே இல்ல, நம்ம முன்னாடி தான் இருக்காங்க அப்படின்னு வீராவும் காலாவும் கை காட்டுனான். உடனே அவன் சத்தமா சிரிச்சு, இவனுங்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஒத்த கண்ண, இது வரைக்கும் நீங்க யாரும் என் கண்ணு முன்னாடி தனியா சண்டை பழகுனது இல்ல, இப்போ நேரடியா உங்க பவரை நான் பார்க்கணும், இங்கதான் நான் இருக்க போறேன், ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னான். அடுத்த நொடி காலா கூட ஒரு கும்பலும் வீரா கூட ஒரு கும்பலும் சண்டை போட பொசிஷன்ல நின்னாங்க. உடனே வீரா பட்டுக்கிட்ட, நீ போய் அழகி கேசி கூட இரு, இங்க என்ன நடந்தாலும் அவங்க வரக்கூடாது, பாத்துக்க அப்படின்னு சொன்னான். அழகிய வேணா நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேன், ஆனா அந்த கொஸ்டின் மார்க் மண்டையன என்னால பாத்துக்க முடியாது அப்படின்னு வம்பு பண்ணுச்சு பட்டு. விளையாடாத போ பட்டு அப்படின்னு வீரா கொஞ்சம் கோவமா சொன்னான். ஏன் என்ன திட்டுற? வேலியில போற ஓனான வேட்டியில விட்ட கதையா? காலாவை கூட்டிட்டு வந்ததே கேசி தான், இன்னொரு எருமையும் வந்துருச்சு அப்படின்னு ஒத்த கண்ணனை பாத்துக்கிட்டே சொல்லுச்சு பட்டு. வீராக்கு தெரியும் என்னதான் பட்டு விளையாடினாலும் எப்படியும் அவன் சொன்னத கடைசியில பண்ணிடும்னு. அதனால இப்போ இந்த கும்பலை எப்படி சமாளிக்கலாம்னு யோசிச்சான். அப்ப சரியா வீரா மேல ஒருத்தன் கை வைக்க போக அத சரியான டைம்ல தடுத்து நிறுத்தின காலா, இந்த காட்டுக்குள்ள வரும்போது நானும் இவனும் வேற வேற டீம், இப்போ ஒரே டீம்ல இருந்து உங்களை அட்டாக் பண்ண போறோம், இது உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டான். அவங்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிட்டு ஒத்த கண்ணன் கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் காலாவும் இங்க வீரா கிட்ட, எனக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாது, இருந்தாலும் தனியா இவங்களை சமாளிக்க முடியாதுன்னு என் மனசுல படுது, உன்னால என் கூட சேர முடியுமா அப்படின்னு கை நீட்டினான். வீரா ஒரு நொடி கூட யோசிக்கல. அவனோட கைய காலா கை மேல வச்சு, என் பேர் வீரா, அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டான். இங்க காலா சொன்ன டீலிங்க அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. வீராவும் காலாவும் கைய பிடிச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி சிங்கம் மாதிரி நின்னாங்க. காலா, இப்ப நம்ம முன்னாடி நின்னுட்டு இருக்கிற இந்த மூணு பேருக்கும் செகண்ட் ஸ்டேஜ் டெக்னிக்ஸ் மட்டும் தான் தெரியும். யோசிக்காம அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லா டெக்னிக்ஸையும் யூஸ் பண்ணி அவங்கள அட்டாக் பண்ணு அப்படின்னு வீரா சொல்ல, காலா அவனை நம்பாம மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தான். வீராக்கும் அவன் என்ன நினைக்கிறான்னு புரிஞ்சுது. இருந்தாலும் நெற்றிக்கண் ஹெல்ப்பை எங்கேயும் சொல்ல முடியாது, எல்லாரும் பட்டு தெரிஞ்சுக்கிட்டோன்னு விட்டுட்டு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. வீரா அவன் எதிரில இருந்த எல்லாரையும் பத்து நிமிஷத்துல முடிச்சிட்டான். ஆனா காலா வீரா சொன்னதை நம்பாம கொஞ்சம் டைம் எடுத்து அடி வாங்கி திருப்பி கொடுத்து புத்தி தெரிஞ்சு அப்புறம் அவனும் எல்லாரையும் போட்டு தள்ளிட்டான். ஒத்த கண்ண ஸ்மார்ட்டா ஒரே சமயத்துல எல்லாரையும் இறக்காம இன்ஸ்டால்மெண்ட்ல நாலு நாலு பேரா இறக்கிட்டு இருந்தான். வீராக்கு அவன் எதிர நூறு பேரு வந்து நின்னாலும் பயம் கிடையாது. நெற்றிக்கண் அவங்களோட வீக்னஸ் ஸ்ட்ரென்த் ரெண்டுத்தையும் சொல்லிடும். அதே மாதிரிதான் இங்கேயும் எல்லாரையும் கண்ணை மூடிட்டு அடிச்சு தூக்கி போட்டான். இப்போ ஒத்த கண்ணை மட்டும்தான் மிஞ்சி இருந்தான். காலாக்கும் கொஞ்சம் பிரஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி ஆயிடுச்சு. என்னதான் அவன் வீரா கூட ஜாயின் பண்ணிக்கிட்டாலும் பாயிண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாருடைய இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. அதுவும் ரெண்டு பேரும் ஒரே டீம் கூட கிடையாது. அதனால இப்ப வேற வழியே இல்லாம ஒத்த கண்ணனை நான் அடிக்கிறேன் அப்படின்னு குதிக்க ஆரம்பிச்சான். வீரா இவன் கிட்ட எல்லாம் பேசி புரிய வைக்க முடியாதுன்னு ஒதுங்கி நின்னுட்டான். காலாவை பொறுத்த வரைக்கும் வீரா பயந்துட்டா. இப்ப நான் தான் இவனை அடிச்சு பேர் வாங்க போறேன்னு கனவை போட்டுக்கிட்டு கோட்டை கட்டிக்கிட்டு ஒத்த கண்ணை முன்னாடி வந்து நின்னான். ஆனா அங்க வேற நடந்துச்சு. உங்க பேர் என்ன அப்படின்னு ஒத்த கண்ணை நிதானமா கேட்டான். உடனே பட்டு, என்ன வீரா சண்டை போட வந்துட்டு பேரு குலம் கோத்திரம்னு கேட்டுட்டு இருக்கான், எனக்கு இவனை பிடிக்கல, நான் ரிஜெக்ட் பண்றேன் அப்படின்னு பறந்து போயிருச்சு. இப்ப எதுக்கு உங்களுக்கு எங்க பேரு அப்படின்னு காலா கோவமா கேட்டான். சும்மா சொல்லக்கூடாதாப்பா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பலசாலிதான், எங்க ஆளுங்களை நீங்களே அடிச்சீங்கன்னு எனக்கு உண்மையாவே சந்தேகம் இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா உங்களால முடியும்னு நிரூபிச்சிட்டீங்க. இப்போ எனக்கு உங்க கூட சண்டை போட வேண்டாம் அப்படின்னு ட்விஸ்ட் அங்க வச்சான் ஒத்த கண்ண. வீராக்கு அவன் அடுத்து என்ன சொல்ல போறான்னு நல்லாவே தெரியும். அதனால பெருசா கண்டுக்காம நின்னுட்டு இருந்தான். ஆனா காலாக்கு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ராணாவையே அலற விடுற கும்பல், கண்டிப்பா பெருசா மேட்டர் இருக்கும்னு விஷயத்தை கேட்டான். நீங்க ரெண்டு பேரும் எங்களோட வந்து சேர்ந்துருங்க, நீங்க எதிர்பார்க்காத வாழ்க்கைய என்னால அமைச்சு கொடுக்க முடியும், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டான். காலா வீரா மாதிரி கிடையாது. அவன் பேக்ரவுண்டே வேற, ட்ரைனிங் வந்தது எல்லாமே சும்மா பொழுதுபோக்கு தான். சாதாரணமாவே அவனுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை இருக்கும். அதனால ஒத்த கண்ணன் கிட்ட சேர்ந்தா என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். காலா குழம்பிட்டான்னு வீராக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனா அவனை இப்படியே விட்டா இந்த சூழ்நிலை நமக்கு ஆபத்துல கொண்டு போய் முடியும்னு தோணுச்சு. காலா, இப்ப நீ இவனை போட்டு தள்ளுறியா இல்ல நான் இறங்கட்டுமா அப்படின்னு கேட்டான் வீரா. இல்ல வீரா, அவன் பேசுனதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஏன் அந்த கோணத்துல யோசிச்சு பார்க்க கூடாது அப்படின்னு கேட்டான் காலா. நீ யோசிச்சு பாரு, எனக்கெல்லாம் அவசியம் இல்ல அப்படின்னு வீரா ஒத்த கண்ணனை முகத்திலேயே ஒண்ணு விட்டான். அலறி தடுமாறி விழுந்த அவன் காலா போய் அவனை தூக்கி நிறுத்தி, பேசிட்டு இருக்கும் போதே நீயும் அந்த தப்ப பண்ணாத வீரா அப்படின்னு சொல்லி முடிக்கல, ஒத்த கண்ணன் கையில வச்சிருந்த கத்தி காலா கழுத்துல இருந்துச்சு. ஏண்டா நாயே, நீ வந்து என்ன காப்பாத்துறியா? எதிரில இருக்கிறவன் உன்னை விட சின்ன பையன், அவனுக்கு இருக்கிற புத்தி கூட உனக்கு இல்ல அப்படின்னு சத்தமா சிரிச்சான். காலாக்கு உண்மையாவே அசிங்கமா போயிருச்சு. அடுத்த நொடி யோசிக்காம ஒத்த கண்ணன் கால்ல ஓங்கி மிதிச்சு அந்த டைம் கேப்ல வீரா பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டான். அவன் கை தானா வீரா கைய புடிச்சுது. இப்போ எதிரில இருந்தவன் அவனோட உண்மையான முகத்தை இவங்க ரெண்டு பேருக்கும் காட்டினான். அதாவது அவன் ஒரு பக்கம் கண்ணை துணியால மூடி இருக்கும், அதுதான் இதுதான் முதல் தடவை அவன் அதை திறக்கிறான். சாதாரணமா இல்ல, அந்த கண்ணை அவன் திறந்த அடுத்த நொடி பளிச்சுன்னு ஏதோ இவங்க கண்ணுக்கு தெரிஞ்சுது. ரெண்டு பேரும் இன்னும் அவங்க கைய கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. இப்ப ஒத்த கண்ணை சத்தமா சிரிச்சு, என்கிட்ட இருக்கிறது சாதாரண பவர் கிடையாது, ஒரே சிமெண்ட் தான். அடுத்த செகண்ட் நீங்க ரெண்டு பேரும் பஸ்பம் ஆயிடுவீங்க. போனா போகுதுன்னு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன், நானா உங்களை கொலை பண்ண மாட்டேன். இதோ இந்த கத்திய வச்சு நீங்களே உங்களை கழுத்தை அறுத்துக்கங்க அப்படின்னு சொன்னான். காலாக்கு பயம் வந்துருச்சு. இருந்தாலும் வீரா என்ன நினைக்கிறான் அப்படின்னு கேட்டா, கத்தி எடுக்கிற மாதிரி நான் கிட்ட போய் அவனை அடிக்க ஆரம்பிக்கிறேன், நீ பின்னால இருந்து அவனை புடி அப்படின்னு சொன்னான். ஆனா வீரா, அவன் கண்ணுக்கு எதிர போனா பஸ்பம் ஆயிட மாட்டோமா அப்படின்னு காலா சரியா கேட்டான். எனக்கு எதுவும் ஆவாது, நான் சொல்ற மாதிரி பண்ணு அப்படின்னு வீரா முன்னாடி நடக்க காலாவும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணான். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. இந்த பசங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுகிட்ட ஒத்த கண்ண வீரா கிட்ட வரும்போதே திரும்பிட்டான். இப்ப அவன் கண்ணு முன்னாடி காலாவும் பின்பக்கம் வீராவும் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா காலா பயப்படல, என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு ஒத்த கண்ணன் வயித்துல சர்ற மாதிரியே அடிக்க ஆரம்பிச்சான். வீராவும் சும்மா இல்லாம பின்னால இருந்து அவனை அட்டாக் பண்ண ஒரு கட்டத்துல ஒத்த கண்ண அப்படியே கீழே விழுந்துட்டான். இப்ப ஒத்த கண்ணனுக்கு வேற வழியே கிடையாது. அவன் தப்பிக்கணும், இவங்க சாகணும். அதுக்காக அவனோட ஸ்பெஷல் கண்ணை சிமிட்ட தயாராகிட்டான். இத நெற்றிக்கண் மூலமா தெரிஞ்சுக்கிட்ட வீரா, காலா நீ அவன் முன்னாடி போகாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை பின்னாடி தள்ளி நிக்க வச்சான். இவன் நம்ம பாயிண்டையும் சேர்த்து அடிக்கதான் இப்படி பண்றான் அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்ட காலா அவனை தள்ளிட்டு முன்னாடி போக வீரா உடனே காலாவை தூக்கி மறைவான ஒரு இடத்துல போட்டுட்டான். இப்போ வீராவும் ஒத்த கண்ணன் மட்டும்தான். அவனோட கண்ணை சிமிட்ட போன சமயத்துல இந்த இடமே இருட்டாயி வீரா மட்டும் அவன் கண்ணுக்கு தெரிஞ்சான். என்ன நடக்குது அப்படின்னு ஒத்த கண்ணனால ஆச்சரியப்படாம இருக்க முடியல. டேய் யார்ரா நீ, எங்க இடத்துல வந்து மேஜிக் காட்டுறியா? இந்த பூச்சாண்டி எல்லாம் இங்க வேண்டாம், மரியாதையா ஓடி போயிடு அப்படின்னு ஒத்த கண்ண பயத்திலையும் மிரட்டினா.
உன்கிட்ட ஏதோ கண்ணு இருக்குன்னு சொன்னியே, என்னோட அதை காமிக்கட்டுமா அப்படின்னு வீரா கேட்டான். அந்த குரல்ல ஒத்த கண்ணனுக்கு நடுக்கம் வர ஆரம்பிச்சது. இருந்தாலும் பயத்தை மறைச்சு, என்னடா மிரட்டுற, நான் யாருன்னு பாக்குறியா அப்படின்னு கேட்ட அடுத்த நொடி வீரா உருவம் மொத்தமும் மறைஞ்சு அவன் நெத்தியில இருக்கிற நெற்றிக்கண் நேரா ஒத்த கண்ணனுக்கு தெரிஞ்சுது. அதுல இருந்து வந்த ஒளி கதிர்கள் ஒத்த கண்ணன் மேல பட்டு அவன் உயிர் போயிடுச்சு. திரும்பவும் அந்த இடம் பழைய நிலைக்கு வந்தாலும் வீரா தான் அப்படியே மயங்கி விழுந்துட்டான். அவன் கண் முழிக்கும் போது அழகி, கேசி, காலா அவன் டீம் ஆளுங்க எல்லாரும் சுத்தி நின்னுட்டு இருந்தாங்க. இப்ப உனக்கு எப்படி இருக்கு வீரா அப்படின்னு கேட்டு அழகி அவனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்து ரிலாக்ஸ் பண்ண வச்சா. வீரா நிதானமா கண்ணை மூடி சுத்தி நடந்த விஷயம் எல்லாத்தையும் நெற்றிக்கண் மூலமா தெரிஞ்சுக்கிட்டான். அப்பவும் அவனோட உடம்பு ஒரு நொடி சிலிர்த்து அடங்குன மாதிரி இருந்துச்சு. ஏன் வீரா என்ன தூக்கி போட்ட, உனக்கு மட்டும் பாயிண்ட் கிடைச்சா போதுமா அப்படின்னு காலா கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சான். பாயிண்ட்டுக்காக நான் எதுவும் பண்ணல, அவன் கண்ணை திறந்து உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும்னு தான் தூக்கி போட்டேன் அப்படின்னு வீரா புரிய வச்சான். என்ன வீரா கிண்டல் பண்றியா? நம்ம ஒன்னும் இங்க உறவு கொண்டாட வரல, இது போட்டி. யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்கன்னு மட்டும்தான் பாப்பாங்க. மரியாதையா உனக்கு கொடுக்க போற பாயிண்ட எனக்கு விட்டு கொடு அப்படின்னு காலா சொன்னான். அதுக்குள்ள ராணா ஆளுங்களை இவங்கள தேடி வந்துட்டாங்க. முதல்ல ஒத்த கண்ணனை ஆராய்ச்சி பண்ணி அவன் செத்துட்டான்னு செக் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் யார் யார் எந்த டீம் தனித்தனியா நில்லுங்க நாங்க பாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. டீம் பிரிஞ்ச உடனே அவங்களுக்குள்ள யாருக்கு என்ன பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுன்னு டிஸ்கஷன் நடந்துச்சு. அதுக்குள்ள காலா சொன்னது ஞாபகம் இருக்கட்டும் வீரா, எனக்கு பாதி பாயிண்ட் வந்தே ஆகணும் அப்படின்னு முடிவா சொல்லிட்டான். வீரா அவனுக்கு பதில் சொல்லாம ராணா ஆளுங்க சொல்ல போற முடிவுக்காக காத்துட்டு இருந்தான். வீரா டீமுக்கு பதினஞ்சு பாயிண்ட்ஸ், காலா டீமுக்கு அஞ்சு பாயிண்ட்ஸ் அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு. உடனே காலா அவங்க முன்னாடி வந்து குனிஞ்சு மரியாதை கொடுத்துட்டு, என்னால இதை ஒத்துக்க முடியாது மாஸ்டர்ஸ், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவனை அட்டாக் பண்ணோம், எதுக்காக எனக்கு பத்து பாயிண்ட் கொடுக்கல அப்படின்னு கேட்டான். யாருக்கு என்ன பாயிண்ட் கொடுக்கணும்னு நாங்க தான் முடிவு பண்ணுவோம், எங்களை யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு ஒரு மாஸ்டர் சொன்னாரு. காலாக்கு ஆத்திரமா வந்துச்சு. திரும்பி வீராவை ஒரு பார்வை பார்த்தான். உடனே வீரா முன்னாடி வந்து, மாஸ்டர் அவன் சொல்றது உண்மைதான், ரெண்டு பேரும் சேர்ந்துதான் டீம் ஃபார்ம் பண்ணி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னு நடந்ததை சொன்னான். வீரா மேல அவங்களுக்கு மரியாதை இருக்கிறதுனால காலா கிட்ட பேசுற மாதிரி கோமா பேசாம நிதானமா அவனை கிட்ட கூப்பிட்டாங்க. உன் பேரு வீரா தானே? இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுல இருந்து நாங்க எல்லாரையும் விட்டு விட்டு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒத்த கண்ணனும் நீயும் எதிரெதிர நின்னுட்டு இருக்கும்போது அடுத்தது என்னன்னு நாங்க பார்க்க முடியாத அளவுக்கு காத்து பலமா அடிச்சு எல்லாத்தையும் மறைச்சிடுச்சு. ஆனா இல்லனா நீ அவனை எப்படி கொன்னன்னு நாங்க பார்த்திருப்போம். இதுக்கு மேல யாரும் எங்க கிட்ட விளக்கம் கேட்க கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொன்னாரு.
திரும்பவும் காலா அவங்க முன்னாடி வந்து, மாஸ்டர்ஸ் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அது மட்டும் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டான். உடனே அவங்க சரி அப்படின்னு பர்மிஷன் கொடுத்தாரு. நீங்க தூரத்துல இருந்து பார்த்தேன்னு சொன்னீங்க, அப்ப நான் சண்டை போட்டது கொஞ்சம் கூட உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டான். தெரியும் காலா, உன்னை விட பத்து பாயிண்ட் வீராக்கு அதிகமா கொடுத்ததுக்கு காரணம் இன்னைக்கு ஃபுல் டே டாஸ்க்ல ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில மட்டும்தான். சரியா சொல்லணும்னா எல்லா டீமையும் விட வீரா மட்டும்தான் ஒத்த கண்ணை இருந்த டென்ட் வரைக்கும் நெருங்கி இருக்கான். அந்த அளவுக்கு அவனோட இன்வால்மெண்ட் இருந்திருக்கு. அதுக்கு நான் மதிப்பு கொடுத்துதான் ஆகணும். இந்த விளக்கம் போதுமா அப்படின்னு கேட்டாரு. அவங்க சொன்ன எதுவும் காலாவை சமாதானப்படுத்தல. ஆனா அவங்க கிட்ட அதுக்கு மேல பேச முடியாதுன்னு வாயை மூடிட்டு ஒதுங்கிக்கிட்டான். அன்னைக்கு டாஸ்க் முடிஞ்சு எல்லாரும் டென்ட்டுக்கு திரும்பி இருந்தாங்க. அதே மாதிரி தொடர்ந்து மூணு நாள் டாஸ்க் நடந்துச்சு. எல்லா டீமும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் கொடுத்து பேட்டில் பாயிண்ட்ஸ் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்க சுகி முன்னாடி ஆவலா நின்னுட்டு இருந்தாங்க. முதல்ல உங்க எல்லாரையும் நான் பாராட்டி ஆகணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு நைன்த் ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கிற எல்லா பசங்களும் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வச்ச டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்க. அந்த அளவுக்கு உங்க பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நிறைய விஷயம் அவங்க பண்ணதை எடுத்து சொன்னாரு சுகி. சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன், இப்போ பேட்டில் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு வந்தாரு. கடைசியா ரெண்டு பேர்கிட்ட நிறுத்தினாரு. காலா அண்ட் டீம் என் பக்கத்துல வாங்க, அதே மாதிரி வீரா அண்ட் டீம் வாங்க அப்படின்னு ஸ்டேஜ்ல அவங்கள மட்டும் நிக்க வச்சாரு சுகி. இங்க இருக்கிற எல்லா டீமும் ஐம்பது பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கும்போது இவங்க மட்டும்தான் அதுக்கு மேல எடுத்து இருக்காங்க அப்படின்னு அடுத்ததான் அவர் சொன்ன விஷயத்துல காலா டீம் சந்தோஷமும் வீரா டீம் தொங்கி போயும் இருந்தாங்க. Episode forty four. Rana academy கொடுத்த டாஸ்க் முடிஞ்ச உடனே பேட்டில் பாயிண்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல டாப் ரெண்டு பேரு காலா அண்ட் வீரா டீம். எந்த டீமுக்கு அதிக பாயிண்ட்ஸ் கிடைக்க போகுதுன்னு எல்லாரும் ஆவலா பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா காலாக்கு அந்த ஸ்டேஜ்ல நிக்கவே பிடிக்கல. ஆமா, எப்படியும் அவனுக்கு தான் பாயிண்ட் கொடுக்க போறாங்க, இதுக்கு இவ்வளவு பில்டப் வேற அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டா. ரெண்டு பேருக்கும் எவ்வளவு கிடைச்சிருக்கு சொல்லட்டுமா அப்படின்னு சுகி இழுத்து காலா எழுபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ், வீரா அறுபது பாயிண்ட்ஸ் அப்படின்னு முடிச்சாரு. காலாக்கு அவன் காதுல விழுந்தது உண்மையா பொய்யான்னு நம்பவே டைம் எடுத்துச்சு. அதுக்குள்ள அவன் டீம் மெம்பர்ஸ் குதிச்சு கைத்தட்டி சூப்பரா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் கேசி, அதுக்கு தான் வீரா சாகசம் எல்லாம் பண்ண வேண்டாம், முதல் நாள் நம்ம அடிச்ச மூணு பேரை கொண்டு வந்து இங்க முன்னாடி காட்டியிருந்தா அப்பவே எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சான். நம்ம பெஸ்ட் தான் கொடுத்திருக்கோம் வீரா, இவன் சொல்ற மாதிரி மூணு பேரை மட்டும் அடிச்சுட்டு கிளம்பி இருந்தா ஒத்த கண்ணனை எதிர்க்க சான்ஸே கிடைச்சிருக்காது. எனக்கு இந்த பாயிண்ட்ஸ் திருப்தியா தான் இருக்கு அப்படின்னு அவ மனசுல பட்டதை சொன்னான். ஆனா வீரா ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லாம அன்னைக்கு வந்த மாஸ்டர் சுகி கூட பேசிட்டு இருக்கிறத தான் பார்த்துட்டு இருந்தான். ஸ்டூடெண்ட்ஸ் உங்க எல்லார் கூடவும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு இப்பதான் ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அந்த டாஸ்க்ல முக்கியமான ஒருத்தர் இருந்தான், அவனை ஒத்த கண்ணன்னு கூப்பிடுவாங்க. தைரியமா அவன் இடத்துக்கே போய் இந்த டாஸ்கை வேற லெவலுக்கு கொண்டு போன வீரா டீமுக்கு எக்ஸ்ட்ரா இருபது பாயிண்ட் கொடுத்து மொத்தம் அவங்களுக்கு எண்பது பாயிண்ட்ஸ் கிடைச்சதா அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. காலாக்கு தான் இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமே, இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. வீராவை பாராட்டுன சுகி, உங்க டீமுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பெனிஃபிட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னோட பங்கு இதுல ஜாஸ்தியா இருந்ததை கேள்விப்பட்டேன், அதனால நீ எதிர்பார்க்காதது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த மாஸ்டர் கிட்ட பேசிட்டு கிளம்பிட்டார். இந்த பக்கம் அழகி கேசிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவங்களுக்கு தனித்தனியா கிடைச்ச பாயிண்ட்ஸ் வச்சுக்கிட்டு தேவையானதை வாங்க கிளம்பிட்டாங்க. இப்ப வீரா மட்டும்தான் மாஸ்டர் பின்னாடி போயிட்டு இருந்தா. வீரா, உனக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரிவார்டு ரெண்டு இருக்கு, இதுல நீ எது வேணும்னு சூஸ் பண்ணிக்கலாம், உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி அவன் கையில ரெண்டு பேப்பரை கொடுத்து பிடிக்க சொன்னாரு. ஒன்னு, வீராக்கு எக்ஸ்ட்ரா நூறு பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அடுத்தது ஹோலி மார்ஷியல் ஆர்ட்ஸ் ட்ரைனிங், அது ஹையர் கிரேடுக்கு தான் கிடைக்கும். இப்போ வீராக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க, அதுல அவன் எது வேணும்னாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். உனக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு வீரா, யோசிச்சு சொல்லு அப்படின்னு மாஸ்டர் சொன்னாரு. சரி அப்படின்னு அவருக்கு மரியாதை கொடுத்துட்டு வெளியே வந்த வீராவுக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. கரெக்டான டைம்ல பட்டு என்ட்ரி கொடுத்துச்சு. வீரா, நீ முதல் சாய்ஸ் எடுத்துக்கிட்டா அந்த நூறு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வச்சு உனக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அதுவே ரெண்டாவது சூஸ் பண்ணா நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். அது எது உனக்கு முடியுமோ அதை தைரியமா பண்ணு அப்படின்னு ஆறுதலா சொல்லுச்சு. சரிப்பட்டு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்ட வீரா, இப்பதான் நான் ட்ரெஷரி ஹாலுக்கு போயிட்டு இருக்கேன், நீயும் வா அப்படின்னு பட்டுவையும் கூட்டிக்கிட்டு ஃபர்ஸ்ட் டைம் அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சான். ட்ரெஷரி ஹால் அதான் அவங்க எடுத்த பாயிண்ட்ஸுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் இருக்கோ வாங்கிக்க முடியும். வீராக்கு பின்னாடி தான் காலா இருந்தா. அவனுக்கு கோபம், எரிச்சல் எல்லாமே வீராவை பார்க்க பார்க்க அதிகமாச்சு. வீராவை அசிங்கப்படுத்தணும்னு ஒரே முடிவோட சாப்பிடுற இடத்துல அவனுக்காக காத்துட்டு இருந்தான். எல்லாரும் தட்டோட நின்னுட்டு இருந்த சமயம் வீரா, கேசி, அழகின்னு வரிசையா சாப்பாடு வாங்கிட்டு இருந்தாங்க. கரெக்டா வீராக்கு போடும்போது காலா வேணும்னே அவன் மேல விழுந்து சாப்பாடு கீழே கொட்டிடுச்சு. என்ன மன்னிச்சிடு வீரா, நான் கவனிக்கல, நீ வேணும்னா என் சாப்பாடு எடுத்துக்க அப்படின்னு அவன் சாப்பிட்ட எச்சில் பிளேட்டை நீட்டினான். வீரா எதுவும் பேசல. அமைதியா நடந்து போனவன திரும்பவும் வம்பிழுக்கிறதுக்காக காலா வேணும்னே பேச ஆரம்பிச்சான். பாத்தீங்களாடா, ஒண்ணுமே இல்லைனாலும் கோவம் மட்டும் மூக்கு மேல வருது அப்படின்னு கிண்டல் பண்ணுனா காலா. உடனே அழகி, ஏன் காட்டுல அவனோட வீரத்தை நீ பாக்கலையா? கண்ணு என்ன உனக்கு அப்ப குருடா இருந்துச்சா அப்படின்னு பதிலடி கொடுத்தா. ஏ, வாய மூடிட்டு அந்த பக்கம் போ, இது எனக்கு அவனுக்கு உள்ள பிரச்சனை அப்படின்னு காலா கத்துனா. அப்படியெல்லாம் என்னால சும்மா இருக்க முடியாது. வீராவ சொன்னா நான் கேட்பேன், ஏன்னா அவன் எனக்கு அப்படின்னு அந்த வார்த்தைய கம்ப்ளீட் பண்ணாம வீராவ திரும்பி பார்த்தா அழகி. அவனும் அவளைத்தான் பார்த்துட்டு இருந்தான். சொல்லு அவன் உனக்கு அப்படின்னு காலா இழுக்க, வீரா எங்க டீம் மெம்பர், நாங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவோம் அப்படின்னு கேசி அழகி சார்புல முடிச்சிட்டான். வாடா நல்லவனே, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்த. அன்னைக்கு என்னமோ இவள அவன் ரொம்ப கஷ்டப்படுத்துறான் அது இதுன்னு வீராக்கு எதிரா பேசுன, இப்ப என்ன புதுசா? ஓ, எல்லாரும் ஒரே ரூம்ல, சாரி சாரி பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு அழகிய காட்டி மூணு பேரையும் அசிங்கமா பேசினான். ஏய் அப்படின்னு கேசி காலாவை அடிக்க வந்தத தடுத்து நிறுத்தின வீரா, அவன் வேணும்னே என்ன வம்பிழுக்க தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் சும்மா இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு காலா முன்னாடி வந்து நின்னான். பெண்ண நீ கொடுத்த எச்ச பிளேட்டை நான் சாப்பிடணும் அதானே, நம்ம வேணும்னா ஒரு டீல் வச்சுக்கலாம். இப்ப நம்ம ரெண்டு பேரும் இங்க ஃபைட் பண்ண போறோம், அதுவும் சும்மா இல்ல, கையில பிளேட்டை வச்சுக்கிட்டே. அப்படி பண்ணும்போது கீழே ஒரு பருக்க சாதம் கூட சிந்தக்கூடாது. அப்படி சிந்திருச்சுன்னா இங்க இருக்கிறவங்க சாப்பிட்ட அத்தனை பிளேட்டையும் தோக்குறவங்க கழுவி வைக்கணும். இதுக்கு சம்மதமா? சம்மதம்னா என்கிட்ட மோது அப்படின்னு வீரா சொன்னான். உடனே பட்டு சபாஷ் சரியான போட்டி அப்படின்னு கை தட்டுச்சு. அங்க காது கேட்காத ஒரு மாஸ்டர் இருப்பார். அவர் தான் இவங்களுக்கு சாப்பாடு போடணும். காது கேட்கலனாலும் வாய் அசைவை வச்சு அங்க நடக்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். இங்க காலா உடனே சண்டைக்கு ஒத்துக்கிட்டான். வீரா தான் அவங்களுக்கு தேவையான சாப்பாடு பிளேட்டை வாங்குறதுக்காக அந்த மாஸ்டர் கிட்ட வந்தான். அவர் ஏதாவது சொல்லுவாரோ அப்படின்னு பயந்துட்டு வீரா இருக்க, அந்த மாஸ்டர் ரெண்டு பிளேட் நிறைய சாப்பாடு கொடுத்து போய் பண்ணு அப்படின்னு கண்ணாலேயே ஜாட காட்டினாரு. வீராவும் சிரிச்சுக்கிட்டே அவருக்கு மரியாதை கொடுத்துட்டு காலா கையில ஒரு பிளேட்டை கொடுத்தான். என்ன இருந்தாலும் கையில இருக்கிறது சாப்பாடு, வேஸ்ட் பண்ண கூடாது அப்படின்னு ரெண்டு மூவ்ஸ் போருன்னு ஒரு தலையா முடிவு பண்ணி பொசிஷன்ல நின்னாங்க. ஃபைட்டு ஆரம்பிச்சுது. வெறும் காலை மட்டும்தான் யூஸ் பண்ணி ஜெயிக்க முடியும். வீரா காலா ரெண்டு பேரும் யாரு முதல்ல ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு அந்த ரிங்கு உள்ளேயே சுத்தி சுத்தி வந்தாங்க. வீரா தான் ஃபர்ஸ்ட் மூவ் எடுத்தான். காலாவை நெருங்கி அவன் பிளேட்டை பார்த்துக்கிட்டே ஏதோ ஆக்ஷன் பண்ற மாதிரி பயம் காட்டிட்டு அப்படியே அவன் காலை தட்டி விட பேலன்ஸ் இல்லாம பின்னாடி போனான். வீராக்கு தான் முதல் பாயிண்ட் கிடைச்சது. இந்த போட்டிக்கு ஜட்ஜு வேற யாரும் இல்ல, காது கேட்காத அந்த மாஸ்டர் தான். வீராக்கு பாயிண்ட் கிடைச்சாலும் காலா தட்டுல இருந்து ஒரு பருக்க சாதம் கூட கீழே விழல. அதுவும் நோட் பண்ணிக்கிட்டாங்க. காலாவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் மூவ்ல ஜெயிச்சுதான் ஆகணும். ஒருவேளை இது டைல முடிஞ்சதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா பிளேட்டையும் கழுவணும். இது மாஸ்டர் இன்க்ளூட் பண்ண ரூல். இப்போ செகண்ட் மூவ், காலா வீரா பண்ண டாக்டிஸ் யூஸ் பண்ணி அவன மாதிரியே பிளேட்டை பார்த்து குனிஞ்ச சமயம் கீழே கவனிக்காம கால் தடிக்கு விழ போனான். அதுல அவன் தட்டுல இருந்து ஒரு கப் அளவுக்கு சாதம் கீழே விழுந்துருச்சு. பிளேட்டும் விழுந்திருக்கும். ஆனா வீரா அவனையும் சேர்த்து தாங்கி பிடிச்சுக்கிட்டான். காலாக்கு அசிங்கமா ஆயிடுச்சு. அவனால வீரா கிட்ட திரும்ப திரும்ப தோத்து போறதை ஏத்துக்கவே முடியல.
வீரா பிடிச்சு இருந்த கைய உதறி விட்டுட்டு நேரா தட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டான். இங்க வீராவை எல்லாரும் பாராட்டி காலா பிளேட்ல இருந்த சாப்பாட்டையும் வீணாக்காம பிடிச்சதுக்கு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு அவங்க அவங்க டென்ட்டுக்குள்ளேயும் உட்டன் ஹவுஸுக்கு உள்ளேயும் போயிட்டாங்க. வீராக்கு வந்த உடனே மாஸ்டர் கொடுத்த ரெண்டு சாய்ஸ்க்கு என்ன பதில் சொல்லலாம்னு மட்டும்தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. என்ன வீரா, நெற்றிக்கண் இருக்கும் போது உனக்கு என்ன கவலை அப்படின்னு பட்டு கேட்டுச்சு. ஹோலி மார்ஷியல் ஆர்ட் பத்தி தெரிஞ்சுக்க லிங்கம் தாத்தா வீட்டுல மெமரைஸ் பண்ண எல்லாத்தையும் திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்தப்பட்டு, ஆனா அந்த மாதிரி எதுவுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே அப்படின்னு சொன்னா வீரா. அப்படின்னா அவங்க கொடுத்த ரெண்டாவது சாய்ஸ் தான் நீ எடுத்துக்க போறியா அப்படின்னு பட்டு சந்தோஷமா குதிச்சுது. ஆமான்னு சொன்ன உடனே அதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் லிங்கம் தாத்தா வீட்டுல இருக்காது, அதே மாதிரி இன்னொருத்தர் வீட்டுல படிச்சதை ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு பட்டு. அழகி தாத்தான்னு வீராக்கு புரிஞ்சுது. உடனே நெற்றிக்கண் மூலமா அங்க பார்த்த எல்லாத்தையும் கண்ணை மூடி ஞாபகப்படுத்தி பார்த்தா. ஆனா ஹோலி மார்ஷியல் ஆர்ட்ஸ் தவிர மிச்சம் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சது. ஏன் இது என் கண்ணுக்கு தெரியல, அவங்க வீட்டுல நான் அதை படிச்சனா இல்லையா? அப்போ வீராக்கு சந்தேகம் வந்துச்சு. ஆனா பட்டு நமக்கு எதுவும் தப்பா சொல்லாதே, அதே மாதிரி நெற்றிக்கண் இது வரைக்கும் எதையுமே நமக்கு காட்டாம இருந்ததும் இல்ல, என்ன நடக்குது அப்படின்னு நெத்தியை தொட்டி பார்த்தான். எதுவும் பெருசா வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியல. பட்டு அப்படின்னு நாலஞ்சு தடவை கூப்பிட்டு பார்த்தான். ஆனா அதுவும் வர்ற மாதிரி தெரியல. டக்குன்னு அவனுக்கு அழகி ஞாபகம் வந்துச்சு. பக்கத்துலதான் இருக்கா, அவகிட்ட ஏன் கேட்டு பார்க்க கூடாது அப்படின்னு அவளை தேடி வந்தான். அவங்க டென்ட் வெளியே நின்னுகிட்டு அழகி அப்படின்னு குரல் கொடுத்தான் வீரா. அவளுக்கு பதில பக்கத்துல இருந்த கேசி தான் வெளியே வந்தான். என்னடா அழகிய கூப்பிட்டு இருக்க, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டான். இல்லடா, அவங்க வீட்டுல மார்ஷியல் ஆர்ட்ஸ் புக்ஸ் பத்தி ஒரு தடவை பேசிட்டு இருந்தோம், அதுல சந்தேகம் ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு, அதான் அழகி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு அவளை கூப்பிட்டேன் அப்படின்னு வீரா பதில் சொன்னான். உனக்கு டவுட்டா? மாஸ்டருக்கே டவுட்டா? ப்ரொஃபஸருக்கே டவுட்டா அப்படின்னு பெரிய ஜோக் சொல்லிட்ட மாதிரி கேசி சிரிக்க வீரா அவனை கண்டுக்காம அழகி டென்டூல நுழைஞ்சான். அங்க அவ தியானம் பண்ற மாதிரி கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா. அழகி அப்படின்னு வீரா கூப்பிட கண்ணை திறந்த பார்த்துட்டு, சொல்லு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டா. உங்க வீட்டுல ஹோலி மார்ஷியல் ஆர்ட் புக் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நேரடியா கேட்டா. எனக்கு புக்ஸ் பத்தி எதுவும் தெரியாது வீரா, தாத்தா தான் அதெல்லாம் அடுக்கி வைப்பாரு, இப்ப எதுக்கு அதை பத்தி கேக்குற அப்படின்னு கேட்டா அழகி. இவ்வளவு நேரம் அவ பேசின எந்த வார்த்தையும் வீரா கண்ணை பார்த்து பதில் சொல்லவே இல்லை. எங்கேயோ தரைய பார்த்துட்டு தான் பேசிட்டு இருந்தா. அதுவே வீராக்கு சந்தேகத்தை கிளப்புச்சு. இருந்தாலும் அவனால அழகி மேல ஒரு துளி கூட சந்தேகப்பட முடியல. ஆனா அதுக்கு பதிலா அழகி தாத்தா மேல டவுட் வந்துச்சு.
சரி அழகி, நீ உன் வேலையை பாரு, நான் அப்புறமா உன்னை வந்து பாக்குறேன் அப்படின்னு கிளம்பிட்டான். வீரா அவன் உட்டன் ஹவுஸ் உள்ள நுழைஞ்ச அடுத்த செகண்ட் பட்டு அவன் தோள் மேல வந்து உக்காந்துச்சு. உனக்கு அழகி மேல என்ன சந்தேகம் அப்படின்னு பட்டு கேட்டுச்சு. அதுக்கு காரணம் நீதானே, அவங்க தாத்தா வீட்டுல படிச்சிருப்பேன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. நெற்றிக்கண் மூலமா தெரிஞ்சுக்கலாமான்னு முயற்சி பண்ணாலும் எதுவும் வரமாட்டேங்குது. அதான் அவகிட்ட கேட்டேன். ஆனா அழகி பட்டும் படாம பதில் சொல்லிட்டா. ஒருவேளை இந்த நெற்றிக்கண் மாதிரி அழகி தாத்தாவும் ஏதாவது மாய மந்திரம் வச்சிருப்பாரோ, அதான் எனக்கு கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு வீரா கேட்டான். அவ்வளோ சீன் எல்லாம் அழகி தாத்தாக்கு கண்டிப்பா இல்ல. ஆனா அந்த ஹோலி மார்ஷியல் ஆர்ட்ஸ் புக்குக்கு இருக்கு. அது ஒரு பொக்கிஷம், எல்லாரு கண்ணுக்கும் தெரிஞ்சிடாது. அது மட்டும் இல்ல, அத உனக்கு காமிக்காததுக்கு காரணம் அந்த புக் உன் கையில கிடைக்கும் போது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. அடுத்து வந்த நாட்கள் வீரா, அழகி, கேசி மூணு பேருக்கும் பேசிக் ட்ரைனிங் ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னைக்கு மாஸ்டர் கிட்ட வீரா எந்த சாய்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லணும். அதுக்காக ஸ்கை கார்ட்ஸ் பெட்டாலியனுக்கு அவன் மட்டும் தனியா வந்தான். முதல் நாள் வந்த அன்னைக்கு பார்த்தது இப்பவும் வீரா கண்ணுக்கு எல்லாமே பிரமிப்பா தான் இருந்துச்சு. வீரா டாஸ்க்ல ஜெயிச்சிருந்ததால அங்க இருந்த பாதி பேர் அவனுக்கு தெரிஞ்சிருந்தது. நேரா மாஸ்டர் இருக்கிற இடத்துக்கு வந்து அவனோட சாய்ஸ் சொல்லிட்டான். உண்மையாவே அவருக்கு ஆச்சரியமா தான் இருந்தது. தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கிற பையன் எப்படி ஹோலி மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்க முடியும் அப்படின்னு யோசிச்சாரு. உடனே வீரா கிட்ட, நீ இங்கேயே இரு, உன் சாய்ஸ் பத்தி உள்ள டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து சொல்றேன் அப்படின்னு கிளம்பிட்டாரு.
எங்களது கதைகள் வீரசம்மனின் மகாகாவியம், அடங்கா அபிமன்யு, மனோகர வீரன், அரச வாரிசு. இதில் எந்த கதைகள் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வருகிறதோ அந்த கதை தினந்தோறும் ஒரு மணி நேரமாக நீட்டித்து தரப்படும்.